நடிகர் சூர்யா பிறந்தநாளை ஒட்டி சிறப்பு போஸ்டர் ஒன்றை வெளியிட்டு கருப்பு படக்குழு வாழ்த்து தெரிவித்துள்ளது. சூர்யாவின் 45வது படமான கருப்பு படத்தை RJ Balaji இயக்கியுள்ளார். இந்த படத்தின் டீசர் இன்று காலை 10 மணிக்கு வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த படத்தின் டீசர் மற்றும் போஸ்டரை வைத்து பார்க்கும் பொழுது சூர்யாவின் வேல், சிங்கம் மற்றும் எதற்கும் துணிந்தவன் போன்ற பிற படங்களைப் போலவே இருப்பதாக தெரிகிறது. இந்த படத்தில் சூர்யாவுடன் த்ரிஷா, விக்ரம் மோர், அருண் வெஞ்சரமூடு உள்ளிட்டோர் நடிக்கின்றனர். மேலும் ஆலப்புழா ஜிம்கானா படத்தில் நடித்து புகழ்பெற்ற அனேகா மாயா ரவி தமிழில் அறிமுகமாகிறார். படக்குழுவில் GK Vishnu ஒளிப்பதிவு இயக்குநராகவும், R Kalaivanan படத்தொகுப்பாளராகவும், அருண் வெஞ்சரமூடு தயாரிப்பு வடிவமைப்பாளராகவும், அன்பறிவு மற்றும் விக்ரம் மோர் சண்டை காட்சிகளை கையாளுகின்றனர். இப்படத்திற்கு சாய் அபயங்கர் இசையமைக்கிறார். விஷ்ணு எடவன், அசல் கோலார் மற்றும் அருண் ஸ்ரீனிவாசன் பாடல் வரிகளை எழுதியுள்ளனர். ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் இந்த படத்தை தயாரித்துள்ளது.